Hi friends, welcome to our channel. நேற்று வந்து நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ வந்து அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நல்ல நல்ல கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. சேம் அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோல்டு மஹின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர், சிஸ்டர் எனக்கும் 5 month next week anomaly scan எடுக்கணும், பட் மைண்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஹாப்பியே இல்லை, எனக்கு ஸ்கேனில் பேபி நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க ப்ளீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து 13 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. கன்ஃபார்ம் சொல்கிறேன் சிஸ்டர், உங்களுக்கு வந்து 5th month scan எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களோட பேபியும் உங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நல்லபடியாக பேபி இருப்பாங்க, பேபியோட க்ரோத் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து போல்டாக இருக்கணும். நம்ம பயந்தோன்னா அது குழந்தையும் பயப்படும். அதையும் தாண்டி நம்ம பயப்பட வேணாம், எல்லாமே கடவுள் நமக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களோட பேபி நல்லா இருப்பாங்க, அவங்களோட க்ரோத் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, நீங்கள் வந்து நல்லா சாப்பிடணும். ஏன்னா வந்து முக்கியமாக வந்து ப்ளட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், சரியா? நீங்கள் வந்து 5th month scan எடுத்த பின்ன கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். SS56 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் அம்மா வீடு எங்கேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னோடய அம்மா வீடு வந்து பொள்ளாச்சி. நாங்கள் பொள்ளாச்சி தான், இப்போ மேரேஜ் பண்ணி இங்கே வந்திருக்கோம். அப்புறம் வந்து அபர்ணா சிஸ்டர் வந்துமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கு பின்ன வந்து அர்ஷா அப்படிங்கிறவங்க வந்து அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்து ஃபுல் நேம் நான் படிக்கலை, அர்ஷா அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்துட்டு படிக்கட்டுலாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், இது வந்து டாக்டருமே எனக்கு சொன்னாங்க, படிக்கட்டு ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் சேஃபாக இருப்பேன். நீங்கள் எனக்காக வந்து இவ்வளோ கேரிங்காக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா என் அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருந்தாங்க, குளுக்கோஸ் டெஸ்ட்டு வந்து ஹவு மச்கான்னு கேட்டிருந்தீங்க. நான் குளுக்கோஸ்க்கு மட்டும் எவ்வளோன்னு சொல்லி நான் பார்க்கல சிஸ்டர். எனக்கு வந்து குளுக்கோஸ், அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா ப்ளட் டெஸ்ட்டு, அதுக்கு பின்ன யூரின் டெஸ்ட், அதுக்கு பின்ன வந்து டேப்லெட், இது எல்லாமே சேர்த்து வந்து 1000க்கு மேலே தான் எனக்கு அமௌண்ட் வாங்கினாங்க. 1700, 500 எனக்கு சரியாக டீட்டெயிலாக தெரியல. பட் வந்து 1000க்கு மேலே தான் எனக்கு அமௌண்ட் வாங்கினாங்க, இதெல்லாமும் சேர்த்தி. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் சிஸ்டர் நான் பார்த்தேன். அதுக்கு பின்ன அனாமல் ஜுரம் அப்படிங்கிற அக்கா வந்து எனக்கு வந்து டோன்ட் வரிமா, நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. அதுக்கு பின்ன வந்து எஸ்கே லவ் அப்படிங்கிறவங்க ஐடியிலேருந்து ப்ளட் லெவல் என்ன சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. சொல்கிறதுக்கு இல்லைங்க, ப்ளட் வந்து கம்மியாக தான் எனக்கு இருக்குது. ஏன்னா வந்து ப்ளட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் கம்மி தான். இது வந்து குழந்தைக்கு பத்தாது, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
மா ஃபுல். அப்புறம் வந்து ஷாலினி வினோத் அப்படிங்கிறவங்க வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் வந்துட்டு இடுப்புக்கு கீழே வந்து பில்லோ வச்சுக்கோமா அப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் வந்து இப்படி ஃபாலோ பண்ணும்போது ப்ளசண்ட்டாக வந்து மேலே ஏறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாலினி வினோத் சிஸ்டர், நீங்கள் யாருன்னு கூட தெரியாது, பட் இவ்வளோ கேரிங்காக எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 thanks. அதுக்கு பின்ன வந்து தம்பி சாண்டி தம்பியும் சொல்லியிருக்காங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, ஹெல்த்தான ஃபுட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks தம்பி. அதுக்கு பின்ன ரித்து அப்படிங்கிற ஐடி அந்த அவங்களும் சொல்லியிருக்காங்க, அக்கா வெயிட்லாம் தூக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கு பின்ன வந்து சரஸ்வதி அப்படிங்கிற ஐடியிலேருந்தும் பெட் ரெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக என்கிட்டையும் டாக்டர் வந்து சொன்னாங்க, பெட் ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்பல்சரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கு பின்ன வந்து என்ன ஷர்மனன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து எனக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு ஐடி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜி ஷர்மன் சொல்லிட்டு அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து எனக்கும் லோ லைன் ப்ளசண்ட்டாக தான் இருந்தது, பயப்பட வேண்டாம், நம்ம ஃபுல்லாக பெட் ரெஸ்ட் எடுக்கணும், அப்புறம் வெயிட்டான திங்ஸ் எதுவும் தூக்கக்கூடாது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே ப்ளசண்ட்டாக மேலே ஏறிடும், ஸோ don't worry, நானும் ஃபுல் ரெஸ்ட் எடுத்தேன், ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்கேனில் மேலே வந்துருச்சு ப்ளசண்ட்டாக, இப்போ மை பேபிக்கு 1 and 1.5 years ஆச்சுன்னு சொல்லி 1 and 1.5 years ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நீங்கள் சொல்கிற மாதிரி விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப thanks sister. அதுக்கு வந்து ஒருத்தவங்க கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க, மணி கவின்னு சொல்லிட்டு சேம் சுச்சுவேஷன் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிந்து சுதாகரன் சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு இது வந்து கொஞ்சம் காமெடியாகவும் இருந்துச்சு. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் அடிக்கடி பின்ன பின்னன்னு சொல்கிறீங்க, அது மேரேஜ்க்கு முன்னாடியே சொல்வீங்களா ஆஃப்டர் மேரேஜான்னு கேட்டிருக்காங்க. பின்ன பின்ன அப்படிங்கிற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ்க்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பின்ன அப்படிங்கிற வேர்டு வந்து எனக்கு அது வந்து ஆஸ் யூஷுவலாகவே வந்துடுச்சு. அதையும் தாண்டி ஏன்னு தெரில, எனக்கு பின்ன அப்படிங்கிற வேர்டு வந்து ஃபஸ்ட்லேருந்தே மேரேஜுக்கு முன்னாடி இருந்தே தான் நான் சொல்லுவேன். மேரேஜுக்கு பின்ன வந்து இப்படி மேரேஜுக்கு பின்ன வந்து இங்கே இருக்க லாங்குவேஜ் வந்து இன்னுமே நான் கற்றுக்கலை. எனக்கு இங்கே இருக்க லாங்குவேஜ் வந்து எனக்கு சரியாக இப்போயுமே இவங்க பேசுகிற ஒவ்வொரு லாங்குவேஜ் வந்து சாரி இவங்க பேசுகிற ஒவ்வொரு வேர்டு வந்து எனக்கு சரியாகவே புரியாது. நான் திருப்பி தான் கேட்பேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க இதுக்கு மீனிங்னு சொல்லி கேட்பேன். எனக்கு இப்பயும் தெரியாது, சரியாக தெரியாது. இவங்க பேசுகிற லாங்குவேஜ் மாதிரியும் நான் இப்போ வரைக்கும் பேசலை. ஸோ வந்து பின்ன அப்படிங்கிற வேர்டு வந்து நான் ஃபஸ்ட்லேருந்தே மேரேஜ்க்கு முன்னாடிலேருந்தே பேசியிருக்கேன். ஓகே சிஸ்டர், நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஓகேங்க, நீங்கள் வந்துட்டு எனக்கு சப்போர்ட்டிவாக பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன் நான் இது சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடியோ வந்து யாராச்சும் ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா, சில பேர் வந்து சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. பட் இந்த அளவுக்கு அவங்க டைம் ஒதுக்கி நமக்காக கமெண்ட் பண்ணி, கமெண்டில் கூட முன்ன பின்ன யாருன்னே தெரியாதவங்க இந்த மாதிரி இருங்க இப்படி இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு வந்துட்டு நான் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு அதுக்கு நான் உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேனே சொல்லணும். பட் ரொம்ப ரொம்ப thanks sister. எனக்காக சொன்ன அண்ணாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரொம்ப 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 thanks. Okay friends, bye. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதையும் தாண்டி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, bye.